அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா தங்கம் அப்புறம் வெள்ளியின் விலை பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை அப்டேட் பண்ணிட்டே இருப்பேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க டேரக்டா வீடியோக்குள்ள போயிடலாம். முதல்ல வெள்ளியின் விலை பார்த்துடலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் பாத்தீங்கன்னா 86 ரூபா 50 பைசா. நேத்தை விட இன்னைக்கு கிராமுக்கு 50 பைசா குறைஞ்சிருக்கு. கிலோ கணக்கில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு கிலோ 86,500 ரூபாய். கிலோவுக்கு நேத்தை விட இன்னைக்கு 500 ரூபாய் சரிஞ்சிருக்கு. வாங்க அடுத்து தங்கத்தின் விலை பார்த்துடலாம். 22 கேரட் ஆபரண தங்கம் இன்னைக்கு ஒரு கிராம் எடுத்துக்கிட்டீங்கன்னா 6,350 ரூபாய். கிராமுக்கு 20 ரூபாய் அதிகரிச்சிருக்கு. பவுனா எடுத்துக்கிட்டீங்கன்னா 50,800 ரூபாய். ஒரு பவுனுக்கு 160 ரூபாய் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. வாங்க அடுத்து சுத்த தங்கமான 24 கேரட் பார்த்துடலாம். இன்னைக்கு ஒரு கிராம் எடுத்துக்கிட்டீங்கன்னா 6,927 ரூபாய். கிராமுக்கு 21 ரூபாய் அதிகரிச்சிருக்கு. இதே பவுனா எடுத்தீங்கன்னா ஒரு பவுன் பாத்தீங்கன்னா இன்னைக்கு 55,416 ரூபாய். பவுனுக்கு இன்னைக்கு 168 ரூபாய் அதிகரிச்சிருக்கு மக்களே. சரி மக்களே, இதுதான் இன்னைக்கு தமிழகத்துல குறிப்பா சென்னையின் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். நம்ம சேனல்ல டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலையை துல்லியமா அப்டேட் பண்ணிட்டே இருப்பேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததுன்னா தயவு செஞ்சு இப்போ ஒரு லைக் மட்டும் பண்ணிருங்க. நன்றி.